கேட்கறத சொல்லுங்க இந்திய திணிச்சது யாரு முத முதலா கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு எடுத்துக்கிட்டு போகும்போது இங்க அதிகாரத்தில் இருந்தது யாரு மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு அதை எதிர்க்காம இங்க கை கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில் யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது நீங்க எல்லாம் சொல்லுங்க யார் மீத்தே நீத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குழ இதை தருத்து வளர்த்த சுரண்டிட்டு போலாம்னு கையல் போட்டு கொடுத்தவனே கேரளாவுக்கு வரும்போது உலையை மறுத்து திருப்பி அனுப்பும்போது என் நிலத்தில் வைக்க அனுமதி கொடுத்தது யாரு அந்த உலையை திணிச்சது யாரு இங்கே ஏற்றது யாரு பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்தில் எடுத்து கொடுத்தது யாரு எடுத்து கொடுத்தது யாரு பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலாக இடத்தை கொடுத்தது யாரு ஏடிஎம்கே அதில் கட்டியே திறன் வானூர்தியின் துடிக்கிறது யாரு டிஎம்கே கட்டிய தீர்ணம் துடிக்கிறது பிஜேபி இந்த கட்சிகள் கொள்கைகளை எதில் மாற்றம் கண்டுபிடிச்சிங்க அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான் பிஜேபி எதிர்க்கணும் எதில் எதிர்க்கிறீங்க புதிய கல்வி கொள்கை இல்லையா இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா இல்ல மதவாதத்திலையா எதில் எதிர்க்கிறீங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் போது நடக்காத ஆர் எஸ் எஸ் பேரணி திமுக ஆட்சியில் தடையின்றி நடக்குது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் அரசு ஆசிரியர் பெருமக்கள் நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராமல் தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த பொதுக்கூட்டம் நடத்த சுருப்புறங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள் குறிப்பாக பாரதிய ஜனதா மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போத கேரளா அதுக்கு ஏன் எதிராக போராட வரல அந்த மலையை விட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன அப்படி சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க அம்மா பேசுவாங்க பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எனக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக காங்கிரஸ் இருக்கணுங்க இதுக்காக பிஜேபி இருக்கணும்னு இந்திய ஒற்றுமை அதுக்காக இந்திய ஒற்றுமை தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை பேசுற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் இந்திய கட்சிகள் கர்நாடகா என்று வரும்போது கர்நாடக மாநில கட்சியா இந்திய கட்சியா யாராவது சொல்லுங்க பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க பொதுமக்கள் அறிவார்ந்த மக்கள் அடிச்சு விரட்டுற அதிகாரம் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா என்னோட பழுப்பு நிலக்கரிய நிலத்தின் வளம் எல்லாருக்கும் போது என் நிலத்தில் இருக்கிற அணு இருந்து மின்சாரம் எல்லா இருக்கும் போது அணுவில் வெடிச்சா சாவு எனக்கு பயன் எல்லாம் இருக்கும் என் நிலத்தில் தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று பயோகேஸ் மீத்தன் நீத்தனி எல்லா இருக்கும் என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கு நரிமணம் பெட்ரோல் எல்லா இருக்கும் ஆனால் அவனவன் வளம் அவனவனுக்கு என் நிலத்தின் வளம் எல்லாம் இருக்கு நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிற்கிறேன்னா இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநில நிக்குதா யார்கிட்ட பதில் இருக்குதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு எங்களுடைய இறைவன் எங்களுடைய கோயில் எங்களுடைய இறைவன் முருகன் சிவன் மாயுவன் அதாவது பெருமாள் இந்த கோயில்களிலே தமிழ்ல வழிபாடு இல்லையே பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயில்லையே சிறுவில்புத்தூர் திருவெளிபுத்தூர்லேயே ஆண்டாள் கோயிலே தமிழ்ல அவ பாசுரத்தே இல்லையே தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயிலே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை இதுக்கு பிஜேபி பேசுமா திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் மகம் மகம்போறினான இல்லை இந்திய ஒருமைப்பாடு தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுற திராவிடம் பேசுதா இல்லை இந்த கட்சிகள் பேசு பேசுமா பேசுமா பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதி தேர்வு தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான் யார் வேண்டாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வு ஆணையத்தில் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறத கொண்டு வந்த பெருமக்கள் யார் அப்படி நான் மகாராஷ்டிர எழுத முடியுமா பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா வாய்ப்பு இருக்க ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம் இவ்வளவு நத்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம் மீண்டும் இந்த இந்த ஆட்சி இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேக்குறதுக்கு யாத்திருக்க இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒன்றுன்ற சொல்ல முடியுமா குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம் இப்போ ஆயிரத்து ஐநூறு கொடுக்க எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்திய தமிழ் மகன் புதுமை பெண் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் சரி படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம் படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம் படிச்சுட்டு ரெண்டு வருஷத்தில் நின்ற பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன் படிக்க போகும்போது ஆயிரம் படிச்சுட்டா வேலை கிடைக்குமா எங்கள் அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது அதில் ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெறுக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா படித்து வெளியில் நிற்கிற எனக்கு வேலை கொடு நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம் என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிக்கு ஆயிரும் நான் கொடுக்குறேன் இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்கள் கொடுத்துட்டு இதில் இழக்கிற பணத்தை எங்க வாங்குற கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது வட்டி மட்டுமே அறுபது கோடி கட்டுறோம் செலவழிப்பது வருதா தடையற்ற மின்சாரம் தரமான போக்குவரத்து பயணிக்க நல்ல பாதை குடிக்க தூய நீர் படிக்க உயர்ந்த கல்வி பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா யார்கிட்ட பதில் இருக்கு யார்கிட்ட பதில் இருக்கு தனியார் போக்குவரத்து சிறப்பா இருக்கா அரசு போக்குவரத்து தவிச்ச வாக்கி தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா அதே அப்போலோ கிண்ணு மினரல் அவையான் யாராவது போக்குவரத்து ஒழுங்கா இருந்தா ஊபர் ஓலம் அந்த முதலாளி எந்த நாட்டுக்கார எந்த ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம் ரெண்டு கோடி குடும்பம் பழச்சுக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம் அவன் யார் அந்த முதலாளி எங்க இருக்கான் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார் யார் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓட்டி உறக்கம் இல்லாமல் போய் விபத்தாகுது மனநோயாளி ஆகிறாங்க நோயாளி ஆகிறாங்களே இதை பற்றி அரசு கவலைப்படுமா எதுக்கு வந்து நிற்பான் என் வீட்டு எளவுக்கு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டில் வந்து நின்றுவான் எண்ணூற்றி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான் பல நூறு மீனவன் இது வர செயலில் கிடக்கிறான் அதை பற்றி பேச மாட்டான் கடலில் நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன் அதை பற்றி பேச மாட்டான் விவசாயி விலையை வச்ச ஒரு உரிய விலை இல்லை கொள்முதல் இல்லை நான் விளைய வச்சு கொடுக்குறத சேமிச்சு வைக்க சேமிப்பு கிடங்கு இல்லை மாவட்ட தலைநகர் இல்லை டாஸ்மாக் சரக்கை எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க என் ஆத்தாள் பண்ண விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம் அரிசி பருப்பு வெண்டைக்காய் சொந்த கம்பு கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்கள் அரசு பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழிச்சு கட்டிவிட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளை மண்டையில் இதெல்லாம் ஒரு இது ஒரு ஆட்சி முறை எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது சொல்லிக் கொடுக்க எனக்கு தெரியாத சாமி கிட்டே நிப்ப வாழ்ற பூமியை பத்தி கவலைப்பட்டுருக்கியா எனக்கு கும்பிட ஒரு கோடி சாமி இருக்கு வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்கு அதை பத்தி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா கவலைப்படுமா முப்பத்தி ரெண்டு ஆறுன்னு செத்து போச்சு அதை பத்தி சிந்திக்குமா சொல்லுங்க நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர் சாய நீர் ஓடுகிற காவாயா மாறி நிற்குது அதை பத்தி கவலைப்படுமா அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மூல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறான கற்கள் மணல்னு அதை பத்தி கவலைப்படுமா அரசே அனுமதி கொடுத்து வைக்குது உலகத்துல எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையா இருக்கும்னு சிந்திப்பானா இந்த மகனாது என் தாயின் மார்புல எனக்கு மட்டும் பால் பாலூட்டினா என் தாய் ஆனா பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பாலூட்டுது அதை போய் அறுத்து வீசினா மலை ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாதான் ஆட்சியை கொடுத்தது யாரு வீடு எப்படி கட்டுறேன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா இந்த பூமியில் என் முன்னோர்கள் வாழ்றாங்க இப்படிதான் மொத்த ஆத்து மணலை அள்ளி விற்று மலையை போறாள் மணலா விற்று என் புண்ணை கட்டினானா அப்படிதான் கோட்டை கட்டி ஆண்டானா என் முன்னவன் எங்கள் வீடுகள்லாம் அப்படிதான் கட்டியிருக்கா எம் சாண்டு மலை மணலில் தான் கட்டப்பட்டிருக்கா மலையை வெட்டி ரோடு போடுவா மாலையை கட்டுவா வேகமாக காரில் போடுவா வீட்டுக்கா சூடு காட்டுக்க எங்கே போறா வேகமா எங்கே போற சுவாசிக்க காத்து இருக்கா காற்ற சுவாசிக்கிறியா கந்த தூசிய சுவாசிக்கிறியா குடிக்க தண்ணீர் தண்ணீரா விஷமா பிறந்த குழந்தை மூணு வயசு குழந்தை நாலு வயசு குழந்தைக்கு புற்று வருது ஏன் வருதுன்னு எந்த அறிவியல் அறிஞன் எந்த மருத்துவ மேதை நிரூபிப்பான் தாய்ப்பாலை தவிர எதவும் இல்லாத குழந்தைக்கு எப்படி புற்றுநோய் வருது கஞ்சா குடிச்சா அவின் பிடிச்சா சுருட்டு பிடிச்சா சிகரெட் பிடிச்சா வெத்தலை பாக்கு பிடிச்சா இல்லையே எப்படி வந்துச்சு தாயின் மாரில் பால் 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 தாயின் விஷமாச்சு எதன் குடிச்சது கலப்படம் நஞ்சில்லாத தாயின் மார்பில் இருந்து வந்த பால் எப்படி அவள் உண்ட உணவு விஷமாயிருச்சு உணவு எப்படி விஷமாச்சு கண்ட கண்ட பூச்சி மருந்துகளை நச்சுகளை விதை உரமா போட்டு பூச்சி மருந்துகளை உயிர்கொல்லிகளை கொண்டு போய் பூக்கள்லையும் காய்கள்லையும் கொட்டி விஷமாக்கி சாப்பிட்டு எல்லாம் மரணம் காரணம் நோய் எதுன்னு கேட்பா எங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணுக்கு சர்க்கரை நோய்னு எழுதுவோம் இன்னைக்கு சர்க்கரை நோய் பணக்காரன் நோயா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நோய் எதுன்னு கேட்டா சர்க்கரைன்னு வருது இப்போ அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதை பத்தி கவலைப்படுமா இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு எப்போதைக்கு மறைமுகமாக மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு அவர்களே பேசியது இருக்கு ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும் போது அவங்க வரலை கூட்டணி வச்சும் கூட வரலை பெருமையா சொன்னாங்க உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்க தலைவியின் காசை வெளியிட வரவில்லை ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு வந்தது வந்தது மூணு முறை நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வார மோடின்னு போய் நின்னதே சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க ரெண்டு கட்சியும் நடிக்க நான் சொல்றேங்க பிரபாகர மகன் சொல்றேங்க நான் சொல்றேன் என் மூதாதைகளினுடைய மூச்சு காற்றை சுவாசிக்கிற மகன் சொல்றேன் நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது வெல்லாது வேற ஏதாவது யார்கிட்டயா சொல்ல சொல்லுங்க அப்படி சிங்காதி சிங்கமா ஒரு மகன் சொன்னும்ல என் கோட் பிஜேபி காங்கிரசின் கோட்பாடு என் நிலத்துக்கு எங்க பொருந்தது தம்பி எங்க பொருந்தது சொல்லுங்க அப்புறம் எதுக்கு எனக்கு தேவைப்படுது சொல்லுங்க தம்பி என் மொழிக்கு பேசுமா என் இனத்துக்கு பேசுமா என் கலைக்கு பேசுமா என் பண்பாட்டுக்கு பேசுமா என் வாழ்க்கை பற்றி எதை பற்றி கவலைப்படாத ஒரு கட்சி எதுக்கு தம்பி அப்ப திமுக என்ன சொல்லிருக்கணும் அதிகாரத்தில் இருக்க என்ன சொல்லணும் பாரதிய ஜனதாவின் தேவை இங்கே ஏற்படாது என்ன நான் அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நாங்கள் இருக்கிற வரை பிஜேபி வராதுன்னு தானே சொல்லணும் தம்பி ஒரு வீட்டுக்கு வாயில் காவலன் எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேன் எதுக்கு போடுறீங்க திருட வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்க திருட வந்து திருடிக்கு ஓடும்போது விரட்டி பிடிக்க இல்ல நீ விரட்டி பிடிக்கிறம் கூட சொல்லல வந்துருவான் கதவை பூட்டிக்க சன்னலை பூட்டிக்க நல்லா ஒரு பூட்டுக்கு ரெண்டு பூட்டு போட்டுக்க வந்துருவான் திருட வந்துருவான் அப்புறம் புடுங்கறதுக்கா நீ வாசல் நிக்கிற வாட்ச்மேனா இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு வர மாட்டாண்டா நான் விட மாட்டேன்டா அப்படிதானே சொல்லணும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் என்ன குடுகுடுப்புக்கார மாதிரி அடிச்சு சுத்தி திரிஞ்சா அப்படி அது இன்னொரு குடும்பம் நான் தெரியுமில்ல சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் டே என் வீட்டுல சுத்த போட்டா என் வீட்டுல தான் லைட் எரிக்கும் பைத்திய கரப்பட பி எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் பிஜேபி வரும் பிஜேபி பிடிம் டீம் பிஜேபி பி டீம் பிஜேபி பி நான் பி டீம் ஏ டீம் ஒண்ணு இருக்குல்ல ஏ டிஎம்ல ஏ டீம்னு ஒண்ணு இருக்குல்ல அது யாரு அதான் டீம் கே நாம பிடிஎம் ஏடிஎம் பிஜேபி இருக்கு அதுக்கு நாங்க இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு புதிய கல்வி கொள்கை இருக்கா வேற எதுல இருக்கு சொல்லுங்க இல்லந்தேடி கல்வி எதுல இருக்கு வீடு தேடி அரசு ரோடு தேடி மக்கள் எதுக்கு போராட வீடு தேடி அரசு போய் தட்டும் உலகத்தில் இப்படி ஒரு அதிகாரத்தை பார்த்திருக்கீங்களா மூணு ஆட்சி பணி மூணு கலெக்டர் அஞ்சு கலெக்டர் வேலை செய்யறான் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்க நடத்த உங்க ஓடிபி கொடுங்க ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறோம் நாலரை வருஷம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து முறையா சேர்தானுங்க இவனால என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஒரே பிரச்சனை நீங்க தாங்க நீங்க போயிருங்க ஒரு பிரச்சனையும் இல்லை நாட்டு கோடுமே உயர்நீதிமன்றம் கூட தடை வச்சு அப்போ முதல்ல இருந்திருக்குல்ல அதுக்கு வழக்க போட்டு நிறுத்துறது யாரு நாங்கள் தான் போய் போராடி அடி நிறுத்த வேண்டியிருக்கு இதை மற்ற கட்சிகள் கேட்கணும்ல உங்களை போல ஊடகவியலாளர்கள் யவ் என்னையாக பண்ணிட்டு இருக்காங்க கேட்கணும்ல ஒரு அரசு தன் அதிகாரத்தை அரசின் பணத்தை செலவழிக்குது அவங்க அவங்க தலைவர்களுக்கெல்லாம் அரசு செலவில் செல எங்கள் முன்னோர்களுக்கு நாங்கள் சொந்த காசுல செலவச்சுக்கணும் உங்களுக்கு போகாத வரை இருங்க மையர் சார் நான் என்ன சொல்லியல நீங்க வந்து சிக்னல் சிமான்னு மொத்த கேள்வி என்கிட்ட கேட்க கூடாது நீங்க யாருக்கு ஓட்டு போடுனீங்க யார்கிட்ட காவல் துறை இருக்கு யாருட அதிகார இருக்கு ஒரு நாடு வந்து இந்த மாதிரி செயல்கள் இப்ப அதிகமா பாடுதுன்னா இந்த சமூகம் குற்றச் சமூகமா மாறி கொண்டிருக்கு அப்படிங்கறது பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும் தம்பி மருத்துவ படிப்புக்கு மரியாதை இருக்கு அப்படின்னா அங்கே நோயாளிகள் அதிகம் காவல்துறை வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கூட்டு அதிகமாக இருக்கு சிறையில் கூட்டு அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக வளரும்னு அர்த்தம் எந்த நாட்டில் வேளாண் குடிமக்கள் உழவர் குடிகள் நெசவு குடிகள் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த சமூகம் தான் வாழும் வளரும் அறிவார்ந்த சமூகமாக உழவன் உயிர் கொடுக்கறான் உயிர் உணவை கொடுக்கறான் நெசவாளன் மானத்தை மறைக்கிற உடையை கொடுக்கறான் உணவை கொடுக்குறான் ஒருத்தன் இது ரெண்டும் தான் மக்களுக்கு உயிரானது இது ரெண்டையும் தொழிலாளி தெய்வம் அதுக்கப்புறம் அறிவை வளர்க்கிற ஆசிரிய பெருமக்கள் அவன் தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களும் போற்றப்படுகிற நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடா மாறும் மருத்துவர்கள் வர வேண்டாம் என்பதில்லை மருத்துவர்கள் தேவைப்படாத நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதுதான் சிறந்த நிர்வாகம் ஆட்சி முறை அப்ப என்ன செய்யணும் எங்க அப்பா வர சொல்ற மாதிரி நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவுன்னு சொல்லணும் நாடையே ஒரு போதை தெருவுக்கு தெருவு டாஸ்மாக திறந்து வச்சு கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் கஞ்சா சாக்லேட் விக்கிதா இல்லையா அப்புறம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் நிறைந்த போதையில் வச்சுக்கிட்டு பத்து வயசு பிள்ளையெடுத்து ஐம்பது வயசு கலவையை கடுத்து விட்டான் இங்க கொண்டு விட்டான் இங்க குத்தி அப்புறம் நடக்காம என்ன பண்ணும் அப்படி இருக்குது ஒரு ஆட்சி சரியில்லை என்றால் அந்த ஆட்சியாளனின் குற்றம் இல்லை அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர்த்திய மக்களின் குற்றம் தான் இப்ப யார் குற்றவாளி நீங்களும் நானும் தான் குற்றவாளி நடவடிக்கை எடுக்கல கேக்குறீங்கல்ல அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க அந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அவருக்கே தான் போடுவீங்க கிட்னி கிட்னியை திருடுறாருங்கிற கிட்னியை மட்டுமா திருடுறான் அது மட்டுமா திருடப்படுது மனிதனின் கிட்னிக்கு இவ்வளவு பதறிய பூமி தாயின் ஈதா இதய கொலை ஈரல் சிறுநீரகத்தை அறுத்துட்டு போறான் அதை என்ன பண்றது அத என்ன பண்றது அதையும் அவ்வளவு அவசரப்பட்டு உறுதிப்படுத்தீங்க ஐயா சொல்றார்ல எட்டு மாசம் இருக்குன்னு எட்டு மாதங்கள் இருக்கு

போட்டிடுவேன் மாதிரி சொன்னேன்னாப்பா எனக்காக நீங்க சிந்திக்காதீங்க எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வெளியே வழியுது தொடக்கிறதுக்கே கை துண்டு வச்சுட்டு எனக்காக நீங்க சிந்திக்காதியா பொறுத்துருங்க நான் தமிழர் கட்சியில் மாற்றம் இல்லை நல்லா இருக்கு நல்லா இருக்கேன் தமிழ்நாட்டில் பெரிய கூட்டணி என் கூட்டணி தான் எட்டு மாசம் பொறுத்துருங்க மாநாட்டில் அறிவிக்கிறேன் அவசரப்படு ஆட்சியில கூட்டணி உரித்தான் எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவொன்ன ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்கள் போட்டிடுவீங்க ஒரு கூட்டணி இல்லாமல் உங்களில் ஒரு பத்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வர வேணாமா நீங்கள் அப்படி அவங்க உங்கள் தொண்டர்கள்லாம் சோர்ந்துடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிற்கிறதானே உங்க பலம் நீங்கள் கூட்டணி வரீங்க அப்படிங்கிறது என்ன அந்த கழுதையை சொல்லுவான் முன்னாடி வந்தா கடிக்குது பின்னாடி போனா உதையுது இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இவ்வளவு நேரம் பேசினேன் அதை பத்தி கேட்காம இவ்வளவு கருத்துக்களை சொன்னேன் அதையெல்லாம் சொல்லாம கூட்டணி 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 உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு நான் தான் வேட்பாளர் எந்த கட்சியாவது போட்டிருக்கா எந்த கட்சியாவது போட்டிருக்கா நூத்தி வேட்பாளர் களத்தில் நின்னு வேலை செய்யறான் இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் போட்டிடுறா என் தங்கச்சி வேலை செய்கிறா புதுச்சேரியில் புதுச்சேரியில் அவளுக்கு வேலை அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வந்து சொந்தமாக ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்கே வேலை செய்ய வந்துருக்கிறத போட்டியிடத்தான் அவ இப்போ கற்பமாக இருக்கா கை குழந்தையோடு தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க ஏன்னா நாங்கள் இங்கே பாருங்க சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்லை பிரபாகரன்ற பெரும் மரவனுக்கு பிறந்த பிள்ளைங்க அதனால் எங்களுக்கு

தண்ணீர் தண்ணீர் நினைக்கிறீங்க பேசும்பு வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா காலுக்கு கீழே மிதிப்படுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல இருங்க இருங்க ஒரு நாள் அவன் துறாருல ஐயா கவிக்கு அப்துல் ரஹ்மான் சுமந்த தாய் பத்து மாசம் தான் வயிற்றுல சுமந்தான் நம்மள ஆனா இறந்த பிறகு பெற்ற தாய்க்கே நான் பிணந்தான் ஆனால் எல்லாரும் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவன் என் பிள்ளையினும் மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான் பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு அது ஒண்ணு சின்ன மயக்கம் தான் சொல்றாங்க கேட்டது ரெண்டு நாள் ஓய்வு அவர் முதல் நாள் வந்து ஐயா மு அவர்கள் மரணிச்சிருந்தா ரெண்டு நாள் உறக்கம் இல்லாம முழிச்சிருந்திருப்பாரு அதனால ஒரு சோர்வு வர்றது தானே அது ஒண்ணு இல்ல அவர் குணம் பெற்று வருவார் வரணும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சி மக்களோடு மக்களோடு மக்களுக்காக அருணாச்சலார் அருணாச்சலச்சரர் பேர்ல மாத்தி அருணாச்சல ஐஸ்வரன் பட்டோட கொஞ்சம் பொறுங்க ஆந்திராவில் ஒரு மாவட்டமா மாறிக்கிட்டு இருக்கு அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இப்ப